நானும் தமிழும் என்ற நல்லதொரு தலைப்பை வழங்கிய வாகை சங்கத்திற்கு வணக்கத்தை கூறி என் உரையை துவங்குகிறேன். நாட்டிற்காக இறந்தவரும் உண்டு, நங்கைக்காக பிரிந்தவரும் உண்டு, பழிக்காக மாய்ந்தவரும் உண்டு. ஆனால் மொழிக்காக மரணித்தான் என்றால் அது தமிழனாகவும் தமிழுக்காகவும் என்று நாம் தலை நிமிர்த்தி கூற முடியும். இது வெறும் வார்த்தை மொழி அல்ல, வர்த்தக மொழி அல்ல. இது அறத்தின் மொழி, குணத்தின் மொழி, வாழ்வியல் நெறி சொன்ன மொழி. எந்த ஒரு மொழியும் உயிரை வளர்க்காது, உணர்வை ஊட்டாது. ஆனால் எம்மொழியாம் செம்மொழி உயிருக்கு உணர்வூட்டும், உடலுக்கு உரமேற்றும். வீரம், மானம், காதல் என்பதை கருவில் வளர்த்த மொழி. எம்மொழி கண்டவர் எவரும் முறைகெட்டு போனதில்லை. எம்மொழி கண்டவர் பலரும் தன்மொழி என கண்டனர். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கணம் கண்டது, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முப்பால் கண்டது, நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாகரிகம் கண்டது. இது அறம் சொல்லி புறம் சொல்லி உரம் தந்த மொழி. அகம் சொல்லியும் புறம் சொல்லியும் தரம் காத்த மொழி. தமிழும் நானும் தனித்தனி அல்ல, தமிழை எழுதினால் இனிப்பதும் என்ன? விளைபொருள் எதிலும் என் தமிழ் நீயே, அங்கும் உன்னுடன் உன் நிழலாய் நானே. தாயாய் தந்தையாய் காதலாய் என்னை கவியனாய் மாற்றினாய் என் தமிழ் தேவியே. பாவலன் பாட்டிலும் வள்ளுவன் ஏட்டிலும் பழங்குடில் வீட்டிலும் மணமணக்கும் என் தமிழ், என்றென்றும் என் வாழ்விலும் என் தமிழ். பூமி தொட்டு அந்நிமிடம் உன்னுறவு கிடைத்திட உன் வழியே என்னுறவு அம்மா என அழைத்ததுவோ, உன்னை நண்பன் என்று சொல்லவோ நங்கையாக சொல்லவோ, எப்பொழுதும் உடனிருக்கும் என் உயிர்தானே நீ எனக்கு. என் தமிழே என் தமிழே மூவேந்த பொக்கிசமே, நான் மணக்க தமிழ் பாட ஊர் மணக்கும் சந்தனமாய் தேன்மதுர திரவியமே தெவிட்டாத தீங்கனியே, காலமெல்லாம் தமிழ் பாடி என் கல்லறையும் தமிழ் மணக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.